வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். காசி விஸ்வநாதர் கோயில் மிகவும் பழமை வாய்ந்த சிவன் கோயிலாகும். உத்தரப்பிரதேச வாரணாசியில் அமைந்துள்ளது. இது ஒரு தேவார வைப்புத்தலமாகும். விஸ்வநாதர் என்றால் அகிலத்தை ஆள்பவர் என்ற கருத்தாகும். மணி அடிக்கும் சத்தம் கேட்கும் போது அவ் கோயிலில் அதற்கு சுற்றுப்புறம் ஊரில் உள்ள எல்லோரும் தலை குனிவர். பூசை நடக்கும்போது நூற்றுக்கணக்கான மணியோசையும் மேளதாளங்களும் வாசிக்கப்படுகிறது. கோயிலின் உயரம் ஐம்பத்தொரு அடி. உள்ளே அமைந்திருக்கும் சிவலிங்கம் மிக பிரசித்தி பெற்றது. உள்ளே இருக்கும் பெரிய மணியின் சத்தம் நீண்ட தூரம் கேட்கும். இது நேபாள மன்னனால் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று முதல் நாட்டுக்கோட்டை நகரத்தால் மூன்று நேர பூசையும் நடைபெற்று வருகிறது. சம்போ என்று அறைகூவி பூசைப் பொருட்களை எடுத்துச் செல்வார்கள். அது நிறுத்தப்பட மாட்டாது. அத்துடன் அன்னபூரணிக்கும் விசாலாட்சிக்கும் பூசைப் பொருட்கள் எடுத்துச் செல்லப்படும். வாரணாசியில் பாயும் கங்கையாற்றின் கரையில் அமைந்த காசி விஸ்வநாதர் கோயிலையொட்டி பல படித்துறைகள் உண்டு. விசேடமானது தச வசுவ மேத படித்துறையாகும். இந்த படித்துறையில் கங்கா ஆர்த்தி நடைபெறும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் குடமுழுக்கு நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.